ரவி ஒரு நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவன். நல்ல வேலை, நல்ல பெயர். ஆனால் அவனுடைய மனதில் ஒரு பலவீனம் இருந்தது, சந்தேகம். அவன் மனைவி மீனா ஒரு நல்ல மனசுடைய பெண். அவள் வீட்டையும் வேலைக்கு செல்லும் ரவியையும் சமநிலையாக பார்த்து கொள்வாள். ஆனால் ரவிக்கு அவள் மேல் எதுவுமே நம்பிக்கை இல்லை. மீனா தொலைபேசியில் யாருடன் பேசினாலும் ரவி முகத்தை சுளிப்பான். அலுவலக நண்பருடன் பேசினால் கூட எதுக்கு பேசுற என கேட்பான். மீனா அழுவாள். நான் உன்னையே நம்பிதான் எல்லாமே செய்கிறேன் ரவி. ஆனால் அவனின் மனசு மூடிய கதவு போல இருந்தது. ஒரு நாள் சிறிய புரிதல் தவறால் பெரிய பிரச்சனை ஆனது. மீனா வீட்டிற்கு தாமதமாக வந்தாள். காரணம் போக்குவரத்து நெரிசல். ஆனால் ரவி அதை எதுவுமே கேட்கவில்லை. யாரோடு இருந்த இவ்வளோ நேரம் என்ற கேள்வியை கேட்டான். அந்த கேள்வி அவள் இதயத்தை கிழித்தது. ரவிக்கு சந்தேகம் அதிகமானதால் மீனா அவனை விட்டு விலக முடிவு செய்தாள். சில மாதங்களில் அவர்கள் பிரிந்தும் விட்டார்கள். ஒரு வருடம் கழித்து ரவி லதா என்ற பெண்ணை இரண்டாவது திருமணமும் செய்தான். அவள் வெளிப்படையாக நல்லவளை போல தோன்றினாள். ஆரம்ப நாட்களில் எல்லாம் இனிமையாக இருந்தது. லதா ரவியின் வாழ்க்கையில் புதிய உற்சாகத்தை தந்தாள். ஆனால் அவளின் மனம் வேறொரு பாதையில் ஓடிக்கொண்டிருந்தது. அவள் அவனிடம் இருக்கும் பணத்தை தான் விரும்பினாள். கம்பீரமான வாழ்க்கையை எதிர்பார்த்தாள். ரவி எவ்வளவு முயன்றாலும் அவள் திருப்தி அடையவில்லை. உன் முன்னாள் மனைவி போல நான் இல்லை ரவி, எனக்கு சுக வாழ்க்கை வேணும் என்று அடிக்கடி சொல்லுவாள். மெல்ல மெல்ல அவள் ரவியின் சொத்துக்களை தனது பெயரில் மாற்றிக்கொண்டாள். மூன்று வருடங்களில் ரவியின் வாழ்க்கை நரகமாகியது. அவள் அவனை அவமதிக்க ஆரம்பித்தாள். அவன் அதை தட்டி கேட்டால் அவனை மற்றவர்களிடம் குறை சொல்ல தொடங்கினாள். ஒரு நாள் அவள் ரவியின் பணத்தை எடுத்துக்கொண்டு இரவோடு இரவாக வீட்டை விட்டு ஓடிவிட்டாள். அந்த இரவு ரவி உடஞ்சி போய் தனியாக அமர்ந்திருந்தான். அவன் முன் மீனாவின் புகைப்படம் இருந்தது. அவள் சிரிப்பு அவனது கண்களின் நிழலாக நின்றது. அவன் மனசு உருகி சொன்னான், மீனா, நான் உன்னை நம்பாதது என் மிகப்பெரிய தப்பு. நீ தான் என் உண்மையான வாழ்க்கை. அவன் அன்று முதல் மௌனமான மனி மனிதனாக மாறிவிட்டான். சிலர் அவனை பார்த்து அவன் பைத்தியமா என்றார்கள். ஆனால் உண்மையில் அவன் பைத்தியமல்ல. அவன் ஒரு பழைய வாழ்க்கையை நினைத்து வாழும் மனம் உடைந்தவன். ஒரு நாள் ரவியை மீனாவின் தோழி சந்தித்தாள். அவள் சொல்லினாள், மீனா இன்னும் மறுமணம் செய்யல. அவள் இன்னும் உன்னை நம்பினாள் ரவி. அவள் சொன்னது ஒரு நாள் அவன் உணருவான். அதுதான் எனக்கு மிகப்பெரிய வெற்றி. அந்த வார்த்தை ரவியை தட்டி எழுப்பியது. அவன் அந்த நாளிலிருந்து சந்தேகத்தின் வேரை மனதிலிருந்து கிழித்தான்.
தனக்கு மீண்டும் அவளுக்கு வாழ்க்கை கொடுக்க முடியவில்லை, ஆனால் மற்றவர்களுக்கு அறிவுரை சொல்ல முடியும் என்று பிறருக்கு அறிவுரையை சொல்ல ஆரம்பித்தான். நம்பிக்கை இல்லாத உறவு உயிர் இல்லாத உடல் மாதிரி. நிழலின் வெளிச்சம். ரவி இப்பொழுது தனியாக வாழ்கிறான். ஒவ்வொரு காலையிலும் மீனாவின் புகைப்படம் முன் வைக்கப்பட்ட ஒரு பூ மட்டும். அவன் தினமும் சொல்லுவான், நீயே என்னை நம்பல, அதுதான் என் தோல்வி. உன்னை நினைச்சு வாழ்றது என்னோட தண்டனை. அவனின் கண்களில் இப்பொழுது சந்தேகமில்லை. அங்கே புரிதல், பாவம், உண்மை மட்டுமே இருந்தது. இந்த கதையின் பாடம், ஒருவரை சந்தேகிப்பது எளிது, ஆனால் நம்பிக்கை உடைந்தவுடன் வாழ்க்கை முழுக்க மங்கிவிடும். சந்தேகம் நிழல் போல, ஒரு முறை வந்தால் வெளிச்சம் காணாமல் போன நேரமாகும். இந்த குட்டி கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.